நான் ஒரு பெண்ணை சந்தித்தேங்க. அந்த பெண் வரும்போதே அழுதுகிட்டே வந்தா. ரொம்ப ஆக்டிவாக இருக்கிற பொண்ணு, பார்க்குறதுக்கு அப்படியே எப்பவுமே சிரித்த மாதிரியே இருப்பாள் அந்த பொண்ணு. நான் அந்த பொண்ணை பார்த்தேன். பார்த்துட்டு அந்த பொண்ணு சொன்னா, ஏம்மா கண் கலங்கியிருக்க, என்னாச்சு அப்படின்னு. அக்கா நான் தான் பெரிய பொண்ணுக்கா. ம் சரி, என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்கக்கா. ஓகே. அங்கே போய் நிறைய பிரச்சனைங்கக்கா, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை. ஆனால் ஒன்று கூட எங்கள் அம்மா வீட்டுக்கு நான் சொல்ல மாட்டேங்க்கா. அதுதானம்மா நல்லதுன்னு. ஆமாக்கா, ஏன்னு வச்சுக்கோ, ஏன் ரொம்ப கஷ்டப்பட்டு அப்பா அம்மா அண்ணன் தம்பி எல்லாரும் சேர்ந்து என்னை கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்க. ஸோ இந்த கஷ்டத்தை போய் சொன்னால் அவங்க மனசு தாங்காது இல்லைக்கா. சரி, ஆனால் அதனால் அப்படியே கஷ்டத்தை வந்து உள்ளுக்குள்ளே புகழ்ந்து அந்த கஷ்டத்துலேருந்து மீண்டு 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 எல்லா பிரச்சனையும் ஒன்று ஒன்றா சால்வ் பண்ணிக்கிட்டு, கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை, அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை எல்லாத்தையும் சால்வ் பண்ணேங்க்கா. முன்னிருந்து பண்ணி மேலே வந்தேங்க்கா. சரி என்ன இப்போ வந்து அவர் சில நோயால் இறந்து போயிட்டாருக்கா. சரி என்ன எங்கள் அண்ணன் கேட்குறாருக்கா, நான் போயிருந்தேன். அதாவது எங்கள் அண்ணி வந்து இருக்காங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து, ஆனால் எந்த வேலையும் கிடையாது, எங்கள் வேலைக்கும் போகிறதில்ல, எந்த பொறுப்பையும் பெருசாக எடுத்துக்கல, எதுவுமே பண்ணலக்கா. ஆனால் அவர் என்னை பார்த்து சொல்கிறாரு, உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தேன், நீ என்ன குப்பை கொட்டிட்டு வந்த அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்டாருக்கா. எனக்கு மனசு உடஞ்சி போச்சுக்கா. ஏன்னா இவ்வளோ நாள் பிரச்சனையில் கூட நான் தாங்கி எழுந்து வந்துட்டேங்க்கா. ஆனால் அந்த வார்த்தை எனக்கு என்னடா இது, இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் அவங்களுக்கு கஷ்டம் வரக்கூடாதே அப்படின்னு சொல்லிட்டு இப்படி தாங்கிக்கிட்டு வந்தேன், இப்போ போய் என்ன குப்பை கொட்டினேன் அப்படின்னு கேட்டுட்டாருக்கா அப்படின்னு எனக்கு ஒரு நிமிஷம் யோசித்தேன். அப்புறம் அந்த பெண்ணுக்கு நான் சொன்னது என்னென்னா, நீ குப்பை கொட்ட வரல, அந்த நீ புகுந்ததே அங்கே இருக்கிற குப்பையெல்லாம் தூக்கி வாரி கீழே தூக்கி போட்டுட்டு அந்த வீட்டை சுத்தம் பண்ணுறதுக்காக தாம்மா நீ வந்திருக்க. நீ வந்ததுனால தான் அந்த வீடே சுத்தமாச்சு, இல்லைன்னா இன்னும் மக்கி போயிருக்கும் அப்படின்னு. ஆனால் அண்ணனை வச்சு அண்ணியை வச்சு என்ன டாமினேட் பண்ணுறாங்களேன்னா, அவங்க வந்து குப்பையை கொட்ட வந்திருக்காங்க, நீ குப்பையை அள்ள வந்திருக்க. ஸோ உந்த க்ளீன் பண்ணி நீ இப்போது இண்டிபெண்ட்டாக தனியாக தனியாக நீ நிற்கிற, எது வேணாலும் உன்னால் சாதிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அந்த பொண்ணுக்கு அந்த கண்ணில் தண்ணி நின்று போய், அக்கா எனக்கு பலம் வந்துடுச்சுக்கா, இனிமேல் யார் எது சொன்னாலும் நான் காதிலே போட்டுக்க மாட்டேங்க்கா, நான் என் வழி ஓகேக்காக்கா, சந்தோஷமாகி போச்சுக்கா அப்படின்னு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ரெண்டு பேருடைய வாழ்க்கையும், அதாவது என் வாழ்க்கை இன்னொரு வாழ்க்கையோட தயவுசெய்து கம்பேர் பண்ணாதீங்க. ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் கம்பேர் பண்ணாதீங்க. ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே தனித்தனி எக்ஸாம் பேப்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்களுக்கு கெமிஸ்ட்ரி எக்ஸாம்னா அவருக்கு ஃபிசிக்ஸ் எக்ஸாம், சரிங்களா? நான் ஃபிஸ் கெமிஸ்ட்ரி எழுதிட்டு இருக்கேன், நீ என்ன கே இது எழுதலையா அப்படின்னு சொல்ல முடியாது, ஃபெயில் ஆகிடுவீங்க. அதனால் அவங்களுக்கு அந்த வாழ்க்கை கிடச்சி அப்படி வராங்களா, சரி ஓகே, இது ஆண்டவன் எனக்கு கொடுத்துருக்கானா சந்தோஷம் அப்படின்னு நினச்சிக்கோங்க. இன்னொரு மனசை புண்படுத்தி, ஒரு பெண்ணுடைய மனசை புண்படுத்தி பார்க்கணும்னு நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா இந்த பிரபஞ்சம் பார்த்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது டபுளாக உங்களுக்கு வந்து கொடுத்துருங்க. அதனால் ஒரு நாளும் எந்த பெண்ணும் சரி, உடன் பிறந்தவங்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, தயவு செய்து மனசை வந்து கஷ்டப்படுத்தாது.